தீவிர புயலாக வலுப்பெற்ற மோந்தா புயல் எங்கே, எப்போது கரையை கடக்கும்? தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு, பள்ளிகளுக்கு விடுமுறை, கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என சிவப்பு எச்சரிக்கை. வலுப்பெறும் மோந்தா புயலால் கொந்தளிப்பாகும் இலங்கை கடல்கள், வடக்கு கிழக்கிற்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தீவு நாடொன்றை மொத்தமாக தாக்கவிருக்கும் புயல், ஹோட்டல் ஒன்றில் சிக்கிய மக்கள். வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் இன்று ஆந்திரா மாநிலத்தில் கரையை கடப்பதால் ஆந்திரா, ஒடிசா, ஏனாம் பகுதிகளுக்கு சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவான மோந்தா புயல் கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்காக நகர்ந்துள்ளது. இன்று இந்திய நேரப்படி அதிகாலை 5:30 மணிக்கு மச்சிலிப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர், விசாகப்பட்டினத்திற்கு தெற்கே 340 கிலோமீட்டர் புயல் மையம் கொண்டது. புயல் தொடர்ந்து வடக்கு வடமேற்காக நகர்ந்து இன்று தீவிர புயலாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கிறது. மோந்தா புயல் இன்று மாலை அல்லது இரவு ஆந்திராவில் காக்கிநாடா அருகே மச்சிலிப்பட்டணம் மற்றும் கலிங்கப்பட்டணம் இடையே கரையை கடக்கும் வாய்ப்புள்ளது. அப்போது காற்று மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். சில நேரங்களில் காற்று மணிக்கு 110 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம். அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தென்காசி, தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். மற்ற பகுதிகளில் மிதமான மழை அல்லது லேசான மழை பெய்யும். இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பள்ளிகள் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய 7 துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களிலும் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை ஏற்றப்பட்டுள்ளது. அக்டோபர் 29 வரை கடல் சீற்றத்துடன் காணப்படும். கடலோர பகுதிகளில் மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். சில நேரங்களில் காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வரை வேகமடையும். மீனவர்கள் அக்டோபர் 29ஆம் தேதி வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேற்கு கோதாவரி, கிருஷ்ணா, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட 17 கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியின் ஏனாம் பகுதிகளில் இடியுடன் கூடிய அதிக மழை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, ஏனாம் மற்றும் ராயலசீமா கடலோரங்களில் மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசும். அதில் வேகம் மணிக்கு 80 தொடக்கம் 90 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும். சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்படலாம். கடலோர பகுதிகளில் வெள்ள அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் வடகிழக்கே வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த மோந்தா சூறாவளி புயல் இன்று முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் 650 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலின் தாக்கத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பலத்த காற்று மற்றும் பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தீவிர புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன்படி அடுத்த 24 மணி நேரத்திற்கு காங்கேசந்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையான கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிலாபம் முதல் மன்னார் வழியாக காங்கேசந்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடற்படை மற்றும் மீன்பிடி சமூகங்களும் இது தொடர்பாக விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தின் கடல் பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என்றும் சில நேரங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. வடக்கு கரீபியன் பகுதியில் பெயரிடப்பட்ட மெலிசா புயல் சக்தி வாய்ந்த வகை 5 சூறாவளியாக வலுப்பெற்று பெரும் அழிவை ஏற்படுத்தும் அபாயம் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக ஜமைக்கா முழுவதும் மக்கள் பாதுகாப்புக்காக வெளியேற்றப்பட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. ஜமைக்காவின் பிரதமர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் தலைமையில் தலைநகரான கிங்ஸ்டன் உட்பட 6 முக்கிய பகுதிகளில் மக்கள் கட்டாய வெளியேற்றப்பட உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் 2 சர்வதேச விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் 881 தங்குமிட வசதிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஜமைக்காவின் கிங்ஸ்டனுக்கு தென்மேற்கே சுமார் 125 மைல்கள் தொலைவிலும், கியூபாவின் குவாண்டனாமோவிற்கு தென்மேற்கே சுமார் 310 மைல்கள் தொலைவிலும் மெலிசா புயல் மையம் இருந்தது. புயல் அதிகபட்ச வேகம் மணிக்கு 145 மைல் கொண்ட காற்றுடன் மேற்கு நோக்கி 5 மைல் வேகத்தில் நகர்ந்தது. ஜமைக்கா மற்றும் தெற்கு ஹிஸ்பானியோலா பகுதிகளில் 76 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜமைக்காவில் சுற்றுலாவிற்கு வந்த குறைந்தது 200 பிரித்தானியர்கள் தற்போது ஹோட்டல் ஒன்றில் சிக்கியுள்ளனர். புயல் மிக ஆபத்தான வகை 5 என அடையாளம் காணப்பட்டதால் அவர்களை பற்றிய அச்சம் அதிகரித்து வருகிறது. முன்னதாக மெலிசா புயல் டொமினிகன் குடியரசில் 200 வீடுகளை சேதப்படுத்தி நீர் விநியோக அமைப்புகளை பாதித்துள்ளது. இதன் காரணமாக அரை மில்லியனுக்கு மேலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டின் அட்லாண்டிக் சூறாவளி பருவம் தொடரும் போது மெலிசா புயல் பெயரிடப்பட்ட 13வது புயலாக குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.